நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கோழை உதயநிதி கோழைத்தனம் சவால் விட்டு சண்டைக்கு அழைத்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். நானே ஆவேசத்தை அடக்கி பேசுறேன். அந்த அம்மா நேத்து ரங்கராஜ பாண்டே அவருடைய யூடியூப் சேனலுடைய ஐந்தாம் ஆண்டு விழாவில் பேசியிருக்காங்க பாருங்க. இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு சூடு சோறுன்னு இருந்தா அந்த அம்மா தாறுமாறு தக்காளி சோறு என்ற அளவுக்கு டாரு டாரா கிழித்திருப்பாங்க தமிழக அரசியல்வாதிகளை. அதை போய் கேட்பீங்க, நீங்க கேட்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு உண்மையா புட்டு புட்டு வச்சிருக்காங்க. உதயநிதி மட்டும் கோழை கிடையாது, ஒட்டுமொத்த இந்துக்களும் கோழை என்ற ரீதியில் அவங்க பேசி போட்டாங்க. அவங்க என்ன பேசினாங்க என்பதை பற்றியான முழு விளக்கத்தையும் நான் இந்த இடத்துல தரப்போறேன். அதற்கு முன்பாக நேற்று ரங்கராஜ் பாண்டே அவருடைய யூடியூப் சேனலில் அவங்க பேசினதுடைய ஒரு நிமிட வீடியோவை நான் உங்களுக்கு தரப்போறேன். அதை மட்டும் கொஞ்சம் கேட்டு வாங்க. கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்டியிருப்பேன், ஆனால் தெளிவாக புரியும் என்று தான் நான் நினைக்கிறேங்க.
எந்த மதத்தை அழிக்கணும்னு பாக்குறீங்கன்னா அதுக்கு ஒரு அவுட்ரேஜ் இல்லாத போறது இந்த நாட்டுல தான். நான் அந்த மதத்தை ஒழிப்பேன், அந்த மதத்தை கம்ப்ளீட்டா நீக்குவேன், அது டெங்கு, அது இது, அது மலேரியா. என்னங்க இந்த நாட்டுல அவுட்ரேஜ்ன்றது இருக்குதா? இந்த வார்த்தை சொன்னதுக்கே நம்ம அவுட்ரேஜ் காட்ட வேண்டாமா? இந்த ஹால்ல உட்கார்ந்திருக்கிறவங்களே பெரும்பான்மையானவர்கள் அந்த மதத்தை தான். உங்களை டெங்குங்கிறாங்க, உங்களை மலேரியாங்கிறாங்க, நீங்க ஒழிங்கணும், உங்களை அழிக்க தான் நான் வந்திருக்கேங்கிறாங்க. இதாங்க அரசியல். இதுக்கு தான் அந்த அம்மா ஆறாவது வருஷத்துல செக்குலர்னு போட்டுச்சு. அந்த செக்குலர் தான் இன்னைக்கு நான் எனக்கு மூல மந்திரமா வச்சுட்டு அரசியல் நடத்துறாங்க. அப்ப எப்படி ஒரு மதத்தை மாத்திரம் அழிக்க முடியும்? எல்லா மதத்தையும் அழிப்பா பார்க்கலாம், சேலஞ்ச் எடுக்கலாம். வாங்க எல்லாரையும் மலேரியான்னு சொல்லுங்க, எல்லா மதத்தையும் நான் ஒழிக்கிறேன்னு சொல்லுங்க. இல்ல, அதுக்கு தைரியம் இல்ல. ஏன்னா எவரை பத்தி பேசுறீங்களோ அவங்க எழுந்து நின்னு உங்களை நாலு அடி போட மாட்டான் தெரியும்ன்றதால நாங்க பேசுவோம். இது கோழைத்தனம், இது முழுமையான கோழைத்தனம். அதனால ஆன்மீகத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த கட்சியோ எதிர்கட்சியாவோ ஆளுமைக்கு வரவோ கூடாதுன்றதுதான் என்னுடைய எண்ணம்.
உண்மையாகவே நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசின உரையை கேட்ட பிறகு எனக்கு உணர்ச்சி மேலிட்டது. ஏன்னா யதார்த்தமான உண்மையே பேசியிருக்கிறாங்க. அவங்க ஒரு விஷயத்தை விட்டுட்டு இன்னொரு விஷயத்தை விடாம போகல, எல்லா விஷயத்தையும் வரிசையா பேசியிருக்காங்க. முதல்ல ஊடகத்தை பத்தி பேசுறாங்க. ஊடகம் மோடி அவர்களை கேள்வி கேட்கிறது, அதே எதிர்த்தரப்ப கேள்வி கேட்குதா? ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் நடுநிலை என்று சொல்லுவாங்க. ஆனா அந்த நடுநிலை தவறிவிட்டதன் காரணமாக தான் நம்ம எங்க பொது வெளியில போனாலும் சரி ஆயிரம் பேர் நம்மை சூழ்ந்து கொண்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் நடுநிலையா இருந்து ஒரு விஷயத்தை உள்ளத உள்ளபடி அதுக்குள்ள இருக்கின்ற நன்மை தீமைகளை நடுநிலையா பேசினா நாலு பேர் வந்து நம்மளை மடக்கி மடக்கி கேள்வி கேட்க மாட்டான். ஏன்னா ஊடகம் விளக்கம் அளித்து விடுகிறது. அந்த ஊடகத்தினுடைய விளக்கத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள், குழம்பல புரிந்து கொள்ளுகின்றார்கள். அப்படி புரிந்து கொண்டார்கள் என்றால் நிச்சயமாக நம்மளை பொறுத்த வரைக்கும் வெளியில கேட்கின்ற எந்த கேள்விகளுக்கும் நம்ம பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் கிடையாது. ஆனா இங்க இருக்கின்ற ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க உள்ளத்துக்குள்ள ஒவ்வொரு நினைவு இருக்கிறது, ஒவ்வொரு சித்தாந்தம் இருக்குது. அந்த சித்தாந்தத்தை தூக்கி படிக்கும் விதமாக நாம அரசாங்க ரீதியாக எந்த அறிவிப்பு வெளியிட்டாலும் சரி அதை உள்நோக்கம் கற்பித்து விடுவதன் காரணமாக பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் உண்மையை புரிந்து கொள்ளாம நம்மளை திருப்பி திருப்பி கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இங்க இருக்கின்ற ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையே பேசுறது கிடையாது. அதனால தான் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் போன்றவங்க எல்லாம் டெய்லி நான்கு ஐந்து மணி நேரம் கத்த வேண்டியதா இருக்கிறது.
ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அச்சு ஊடகம் இருந்தது. பிறகு செய்தி தொலைக்காட்சிகள், அதான் நம்ம டிடி வந்தது. அந்த டிடியை பொறுத்த வரைக்கும் வெறுப்பு விருப்பின்றி நடுநிலையா சப்புன்னு செய்தி சொன்னாங்க. அதற்கு பிறகு தனியார் தொலைக்காட்சிகள் வந்தது. அந்த தனியார் தொலைக்காட்சிகளை பொறுத்த வரைக்கும் சொந்த கட்சிக்காரங்க நடத்துறதுனால அவங்க செய்திகளே முன்னிறுத்தினாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் என்னடா அவங்க செய்தி மட்டும் சொல்றாங்க, எல்லா செய்தியும் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. பிறகு எல்லா செய்தியும் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நடுநிலையான ஊடகங்கள் வந்தது. பிறகு நடுநிலையான ஊடகங்கள் எல்லா செய்தியும் சொன்னாலும் சரி, ஒரு சில கட்சிகளுக்கு எதிராக சில விஷயங்களை திரிப்பதும் மறைப்பதும் பொய்யானவற்றை கொண்டு செல்வதும் இன்னைக்கும் தொடர்கிறது என்று சொல்லிவிட்டு ஊடகத்துடைய நடுநிலைமையை காரி துப்புனாங்க பாருங்க. நான் கை தட்டலாம்னு நினைச்சீங்க, ஆனா நான் தான் நேரா விழாவுக்கு போகலையே, என்ன பண்றது? அதற்கு பிறகுதான் நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் கிட்ட வருவாங்க. அதை தான் நீங்க முதல்ல வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உதயநிதியை பொறுத்த வரைக்கும் கோழையம். ஏன்னா எவன் திருப்பி அடிக்க மாட்டானோ அவனை அடிக்கிறாரா நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். தில் இருந்தா சைனா மாதிரி நம்ம இந்தியாவில் எந்த மதமும் தேவையில்ல, எல்லா மதமும் கொரோனா தான், எல்லா மதமும் டெங்கு தான், எல்லா மதமும் மலேரியா தான், எல்லாத்தையும் ஒழிப்போம் வா அப்படின்னு சொல்லிவிட்டு தில் இருந்தா எல்லா மதத்தையும் ஒழிக்கலாம் வாங்க, எந்த மதத்துல மூட நம்பிக்கை கிடையாது, இதுல மட்டும்தான் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்கியிருந்தான்னு வச்சுங்களேன். அவர் பேசுவது சூப்பரான நடுநிலைமை. மதத்தால் மக்களை பிரிக்கக்கூடிய செயல் தேவையில்லை. மக்கள் சிந்திக்கணும், அறிவால் சிந்திக்கணும், உழைக்கணும், முன்னேறணும். அடிப்படை மதவாதிகளாக இருக்கக்கூடாது. மதவாதிகள் தருகின்ற சலுகையை பெற்றுக்கொண்டு ஒரு மதத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். ஆனா இந்து மதத்தை மட்டுமே அவர் ஒழிக்க வேண்டும் என்று சொல்றாருன்னா அப்புறம் நம்மெல்லாம் அரசீற்றம் கொள்ளாம, அவருக்கு எதிராக கோபித்து கொள்ளாம, அவருக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிக்காம நாம அடங்கி கிடப்பது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோழை என்றால், அவர் செய்தது கோழைத்தனம் என்றால் நாம் அமைதியாக இருப்பதும் கோழைத்தனம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து கொதித்து எழுந்தாங்க. ஒருபடி மேலே போயிட்டு மற்ற மதத்தை பேசாத உதயநிதி நம்ம மதத்தை மட்டும் ஏன் ஏன் பேசுறாரு அப்படின்ற கேள்வி கேட்கின்ற போதுதான் ஒரு நியாயம் பிறந்தது. மற்ற மதத்துக்காரங்களை பத்தி தப்பா உதயநிதி அவர்கள் பேசிட்டாருன்னா எவனும் ஓட்டு போட மாட்டான். அப்புறம் நீ மட்டும் ஏன் ஓட்டு போடுற? உனக்கு தெரியணுமா இல்லையா? எல்லா மதத்திலும் குறை இருக்கும் போது உன் மதத்துல மட்டும் குறை சொல்லி அதை ஒழிக்கணும்னு சொல்லும் போது நீ ஏன் ஓட்டு போடுற? ஓட்டு போடுறது தப்பு. அதோட இங்க இருக்கின்ற தொண்ணூறு விழுக்காடு மக்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஹாலில் இருந்தவங்களை பத்தி சொல்றாரு. எல்லோரும் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் தானே, நீங்க மட்டும் ஓட்டு போடாம விட்டா பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? ஒட்டுமொத்த இந்துக்களும் அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது. களத்துல இறங்கி வேலை பார்க்கணும். நம்ம கடமையை நம்ம தவறணுமா? தவறிட்டோம், அதனால இனி தவறக்கூடாது. ஒவ்வொருத்தரா காரியதர்சியா மாறி நம்ம மதத்துக்கு எதிராக யார் செயல்படுகின்றார்களோ அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடாது. இந்துக்கள் அவங்க கிட்டலாம் போய் சொல்லுங்கோ, அப்பதான் நம்ம மீது டச் பண்ண மாட்டாங்க அப்படின்றத நிர்மலா சீதாராமன் அவர்கள் குறிப்பால சொன்னாங்க.
அதனையும் தாண்டி இந்த திராவிடத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த மதத்துக்கு பின்னாடி இருக்காங்கன்னு தெரியும், எந்த மதத்தை தூக்கி பிடிக்கிறாங்கன்னு தெரியும். அப்படி இருந்தும் அவங்களுக்கு ஏன் ஓட்டு போடுறீங்க அப்படின்ற கேள்வியும் எழுப்புனாங்க. அதற்கு பிறகு இந்து அறநிலையத்துறை அவங்க செய்கின்ற அடாவடித்தனத்தை எல்லாம் பட்டியலிட்டாங்க. ஆனால் மத்திய அரசாங்கம் உங்க கையில் இருக்குது, அதுலேயும் ஒரு மாநில அரசாங்கத்தையே கலைக்கலாம். அப்படி இருக்கும்போது இந்து அறநிலையத்துறையுடைய சட்டம் என்ன சொல்லுதோ அந்த சட்டத்துக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா இந்து அறநிலையத்துறையானது செயல்படுகிறதாம். இப்படி செயல்படுகின்ற பொழுது மத்திய அரசாங்கத்தில் நீங்க இருந்துக்கிட்டு ஏன் வேடிக்கை பார்க்குறீங்க, உங்க அதிகாரத்தை காட்டலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாருமே கேட்குறாங்களாம். எல்லா இடத்திலும் அதிகாரத்தை காட்டக்கூடாது அப்படின்றதும் இந்து அறநிலையத்துறையா இருந்தாலும் சரி, கோயில் நிர்வாகமாக இருந்தாலும் சரி, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி மாநில அரசாங்கத்தினுடைய கீழே வருது. என்னங்க அப்படின்னா உத்தராகண்ட்ல நீங்க என்ன பண்ணீங்க? அங்க இருக்கின்ற அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் கோயிலை ஒட்டுமொத்தமாக கையில் எடுக்கின்ற போது வேணாம் அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா? அதே மாதிரி தமிழகத்தில் நீங்க சொல்ல வேண்டியதுதானே. திமுக அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் மத நம்பிக்கை அற்றவர்கள் அவங்க இந்துக்களுக்கு எதிராக செயல்படுகின்றார்கள். இதை தெரிந்தும் இந்து நம்பிக்கை கொண்ட ஆட்சியாளர்கள் இருந்தும் திமுக ஆட்சி இந்துக்கள் எதிராக செயல்படுவதற்கு ஏன் அனுமதிச்சிங்க, கோயிலுக்கு எதிராக செயல்படுவதற்கு ஏன் அனுமதிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது உத்தராகண்ட்ல நம்ம ஆட்சி இருந்து தம்பி அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுக்கு மரியாதை கொடுத்து அதை ஏற்றுக்கிட்டு அவங்க செய்யாம விட்டாங்க. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் நாம சொன்னா ஏற்றுக்குவாங்களா? நியாயத்தை தான் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்குவாங்களா? அதை வைத்து அரசியல் பண்ண மாட்டாங்களா? நீங்க ஏன் வந்து அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழக அரசாங்கத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கலன்னு கேட்கிற நீங்கெல்லாம் அதை விட மிகப்பெரிய வலிமையான வாக்கை கையில் வச்சிருக்கீங்க. அந்த வாக்கை ஏன் உங்களுக்கு போடுறீங்க? இது நியாயமான கேள்வியா தெரியல உங்களுக்கு. எனக்கும் அப்படிதான் பட்டது. ஏன்னா அதிகாரம் மத்திய அரசாங்கத்துக்கு இருக்குதோ இல்லையோ, ஒவ்வொரு குடிமகனுக்கும் கையில கொடுக்கப்பட்டிருக்குது வாக்கு. அதை சரியானவர்களுக்கு சிந்தித்து உன்னுடைய நம்பிக்கைக்கு யார் பாத்திரமா இருக்கின்றானோ, இல்லை எல்லாருடைய நம்பிக்கைக்கு எவன் பாத்திரமா இருக்கின்றானோ. ஏன்னா இந்திரா காந்தி அவர்களை கூட நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து விமர்சித்திருப்பாங்க. மதசார்பின்மை மதசார்பின்மை என்று பேசுறாங்க. அந்த மதசார்பின்மையை எப்படி திருத்தினாங்க தெரியுமா இந்திரா காந்தி அவர்கள்? அவங்களுக்கு ஐந்தாண்டு காலம் ஆட்சி முடிந்து விட்டது. ஆனா எமர்ஜென்சி என்ற ஒன்றை கொண்டு வந்து ஓராண்டு காலம் ஆட்சியை நீடித்து ஜனநாயகத்தை படுகொலை செய்து பிறகு மதசார்பின்மை என்ற ஒன்றை கொண்டு வந்தாங்க. அதை தான் இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா அரசியல் கட்சிகளும் பிடிச்சுக்கிட்டு மதசார்பின்மை மதசார்பின்மைன்னு பேசிட்டு இருக்காங்க. ஜனநாயகத்தை காப்பாற்ற போறோம்னு சொல்றாங்க. இந்த மதசார்பின்மை கொண்டு வந்ததே எமர்ஜென்சியினுடைய காலகட்டத்தில் தான். ஸோ அந்த மதசார்பின்மை இந்த கட்சிகள்லாம் கடைபிடிக்காத போது நீ ஏன் ஓட்டு போடுற அப்படின்னு நம்மளை தான் நாக்கு புடிங்குன்னு சாகுற அளவுக்கு கேள்வி கேட்டாங்க நம்ம மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அதையும் தாண்டி மத்திய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளுக்கு தமிழக அரசாங்கம் தடையா இருக்குதாம். அதுவும் அரசியல் ரீதியாக எதிர்க்கிறாங்களாம், தமிழக அரசாங்கம் அரசு ரீதியாக எதிர்க்கிறதா. அதனை தாண்டி போராட்டங்கள் மூலமாக மக்களை தூண்டிவிட்டு ஊடகத்தின் பொய் பரப்புரை மூலமாகவும் எதிர்க்கின்றார்களாம். அப்போ மத்திய அரசாங்கம் தப்பான ஒரு விஷயத்தை கொண்டு வந்தால் எதிர்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆனால் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அடா போயா, நாங்கள் ஒரு கொள்கை என்ன, நாங்கள் என்ன செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த போகிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்திய மக்களுக்கு என்னென்ன பண்ண போகிறோம், எல்லாவற்றையும் தேர்தல் அறிக்கை கொடுத்துருமா இல்லையா? தேர்தல் அறிக்கையில் கொடுத்து விட்ட பிறகு அதை பொய் சொல்லி மக்களை வந்து கிளர்ச்சிப்படுத்தி அதன் மூலமாக வாக்கு பெறுவதற்காக தேர்தல் அறிக்கையை சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த பிறகு அதை நாங்கள் நடைமுறைப்படுத்தலைன்னு வச்சுங்களேன், மக்கள் கேள்வி கேட்பாங்களா இல்லையா? நாங்கள் என்ன எல்லாவற்றையும் மறைச்சி விட்டு திடீர்னு வந்தால் எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்துகிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுவோம்னு சொல்லியிருக்கோமா இல்லையா? அதை தானே நடைமுறைப்படுத்துகிறோம். அதனால தானே எங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீதிமன்றத்துக்கு போகிறது, நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா திடீர்னு தடை விதிப்பது, இது எல்லாம் மிகப்பெரிய சதி இல்லை? இப்படியாப்பட்டவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க போறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க நம்ம அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். சரி, இவ்வளோ நேரம் திமுக பற்றி வறுத்தெடுத்த விஷயங்களை பற்றி நிர்மலா சீதாராமன் அவர்கள் அடக்கிக்கின்னு போனாங்க. ஆனா காங்கிரஸை பற்றி பேசவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது காங்கிரஸுக்கு நல்லா டோஸ் விட்டாங்க. ஏன்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் வரிசையாக தேர்தல் வாக்குறுதிகளை அள்ளி வீசுறாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வந்த பிறகு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கின்ற ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுக்க போறோம், வேலை வாய்ப்புல ஆண்களுக்கு ஐம்பது சதவீதம் என்றால் பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் வேலை வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு நூறு நாள் வேலை திட்டத்தை ரொம்ப உயர்த்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்ச்சிகரமான ஐந்து அறிவிப்புகளை வந்து பாத்தீங்கன்னா அறிவித்திருக்கிறது காங்கிரஸ். இதுக்கு தான் நம்ம நிர்மலா சீதாராமன் அம்மா என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இது மக்களை திசை திருப்பக்கூடியது, ஆசையை தூண்டி அதன் மூலமா வாக்க பெறக்கூடிய ஒரு செயல். இவங்க வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய பெண்களுக்கு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம்னு சொல்றாங்க இல்லையா, இதை ஏன் கர்நாடகாவில் நடைமுறைப்படுத்தக்கூடாது? இல்ல ஏற்கனவே இருந்த ராஜஸ்தான் ஆட்சி அவங்க தானே இருந்தாங்க, அங்க ஏன் நடைமுறைப்படுத்தக்கூடாது? ஏன் இமாச்சல பிரதேசத்தில் இன்னைக்கும் ஆட்சி இருக்காங்க, அங்க ஏன் நடைமுறைப்படுத்தக்கூடாது? அது என்ன அது வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்து அதற்கு பிறகுதான் நடைமுறைப்படுத்துவீங்களா? பாருங்க, இமாச்சல பிரதேசத்தில் நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம் பாருங்க, நாங்க இந்த தேர்தல் வருவதற்கு முன்பாகவே ராஜஸ்தான்ல ஆட்சியில் இருக்கின்ற போதே நடைமுறைப்படுத்திருக்கோம் பாருங்க, பெண்களுக்காக இதை செஞ்சிருக்கோம், ஓபிசிக்காக இதை செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிவிட்டு யாரெல்லாம் இன்னைக்கு பாஜக ஆட்சியில புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார்களோ, யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாஜக எதிர்த்து கேள்வி கேட்க முடியலோ அவங்களுக்கு நாங்க சம உரிமை கொடுத்து அவங்களையும் வந்து அரசியல் களத்திலும் சரி பொது வாழ்விலும் சரி உயர்த்துவோம் என்று சொல்லி நீங்க கர்நாடகாவிலிருந்து இப்போ ஆளுகின்ற மாநிலங்கள் எல்லாம் நடைமுறைப்படுத்திருக்கலாமா இல்லையா? அப்போ எந்த அளவுக்கு ஏமாற்றுகின்றீர்கள்? இந்த மாதிரி ஏமாற்று பேர் வழியே ஓட்டு போட போறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு மீண்டும் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் போதைப் பொருள் பழக்கத்தை பற்றி பேசுறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் டாஸ்மாக்கை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறோம், வேண்டாம் என்று ஓங்கி குரலை ஒலிக்கிறோம். ஆனா இதற்கிடையில நம்ம தலைமையில வந்து வேற ஒரு போதைப் பொருளை திணிக்கிறாங்க.
நம்ம தலையில வந்து வேற ஒரு போதைப் பொருளை திணிக்கிறாங்க. டாஸ்மார்க்கே வேண்டாம் என்று சொல்லுகின்ற போது இன்னொரு போதைப் பொருளை திணிக்கிறாங்கன்னா நம்மெல்லாம் பார்த்துக்கிட்டு எதற்காக சும்மா இருக்கணும்? இந்த ஆட்சி தான் வேண்டுமா? சரிங்க, எல்லாரும் மோடியை குறை சொல்றாங்க. ஆனா அவங்க கிட்ட போய் எல்லாரும் கேட்க வேண்டிய ஒரே கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நாங்க இந்த திட்டம் வந்திருக்கோம், இந்த திட்டத்தின் மூலமாகத்தான் இந்தியாவை வந்து நாங்க மேலும் மேலும் உயர்த்த போறோம். என்னடா மோடி பத்தாண்டு காலம் ஆட்சி ஆண்டான், இந்த பாரு அடுத்த பத்தாண்டு காலத்துக்கு இந்தியாவை இந்த உயரத்துக்கு கொண்டு போவோம், இந்த பார் செயல் திட்டம் அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எந்தவித செயல் திட்டம் கிடையாது. எங்க மீது ஊழல் புகார் இருக்கிறது, குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது, கடந்த கால தவறுகளை மறைக்க வேண்டும், சட்டத்தின் முன்பு இருந்து தப்பிக்க வேண்டும். இந்த மாதிரியான குறிக்கோள் இருப்பதன் காரணமாகத்தான் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் ஒன்று சேர்ந்து கொண்டு கூட்டணி அமைத்திருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா வல்லரசு ஆகும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற கூட்டத்துக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி முப்பதிலே நாங்க இந்தியாவை வல்லரசாக மாற்றுவோம் என்று நாங்கள் சவால் விட்டு நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். பாருங்க, எவனுடைய அடிமையாகவும் இருந்தும் இந்தியாவில் ஆட்சி நடத்தக்கூடாது, எவனிடமும் பிச்சை எடுத்து வாழக்கூடாது. நம்ம நாட்டில் என்ன இல்லை, நம்மளால என்ன உற்பத்தி பண்ண முடியாது, அதையெல்லாம் இன்னைக்கு நம்ம செய்து காட்டியிருக்கிறோம். இராணுவ தளவாடங்கள் இருந்து உணவுப் பொருள் உற்பத்தியில் இருந்து மருந்து பொருட்கள் வரைக்கும் இன்னைக்கு நம்ம நாட்டில் நாமே உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு திறன் வளர்ந்திருக்கிறோம். ஆனால் கடந்த கால ஆட்சியாளர்கள் அடுத்த நாட்டுக்காரனுக்கு கை கட்டி கொண்டு அவன் என்ன கொடுப்பான் என்று ஏங்கி இருந்து கொண்டு என்ன உத்தரவானோ அந்த உத்தரவுக்கு கேட்டு நம்ம கட்டுப்பட்டு ஆட்சி நடத்தி கொண்டிருந்த அடிமை ஆட்சியாளர்கள் இன்னைக்கு வந்து நமக்கு ஆட்சி நிர்வாகத்தை பற்றி சொல்லித் தராங்க. நாடு வல்லரசாக்க போறோம்னு சொல்றாங்க, ஏழை எளியோருக்கு உதவ போறோம்னு சொல்றாங்க. ஆனா அவங்க ஆட்சி இங்க இல்லவே இல்லையா? இருக்கின்ற போது என்ன செஞ்சாங்க? அதனால சிந்தித்து செயல்பட்டு ஓட்டு போடுங்க என்று சொல்லி அனல் தெறிக்கக்கூடிய அற்புதமான ஒரு உரையா இருந்தது. நான் கூட ரங்கராஜ் பாண்டே அவர்களை போடுவாங்க, அவங்க யூடியூப் சேனலை போடுவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, அதற்காக தானே கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவங்க என்ன மாதிரியான ஆட்சி ஆண்டிருக்காங்க என்ற விஷயத்தை சொல்லவில்லை என்றாலும் கூட ஏற்கனவே இருந்த ஆட்சியாளர்கள் நமக்கு எப்பேற்பட்ட துரோகத்தை எல்லாம் செஞ்சிருக்காங்க என்று பட்டியலிட்டாங்க. ஜனநாயக படுகொலையானது எமர்ஜென்சி மூலமாக எப்படி அரங்கேறியது என்பதை பற்றி சுட்டி காட்டினாங்க. ஆனால் இதையெல்லாம் மறந்து போயிட்டு சூடு சொரணு இல்லாத இந்துக்களை பொறுத்த வரைக்கும் மீண்டும் மீண்டும் வாக்களிப்பதனால ரங்கராஜ் பாண்டே அவருடைய யூடியூப் சேனல் விழாவில் கூட நிர்மலா சீதாராமன் அவர்களை கோவப்படுத்தி போட்டீங்க. ஏற்கனவே அவங்க வெள்ள நிவாரண நிதி கேட்கின்ற போது ஏகத்துக்கு கோபம் அடைஞ்சு விட்டாங்க. உதயநிதி அண்ணா அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொன்னார், உங்கள் மூட்டை காசாக கேட்குறோம் அப்படின்னு கேட்டார். இப்போ உதயநிதி அவர்களை பொறுத்த வரைக்கும் கோழை கோழைத்தனம் என்று விமர்சித்திருக்காங்க. இதுக்கு என்ன பதிலளிக்க போறான்னு தெரியல. அவர் பதிலை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. ஒரு சப்ஸ்கிரைப் தான் பண்ணிங்களேன் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை.